நம்மளுடைய அறிவுக்குள்ளே கொண்டாட வேண்டியது சிவம், கொண்டாடப்பட வேண்டியது அருளாளர்கள் என்பதை மறக்கச் செய்து நமக்கான பிறந்த நாள் விழா, கல்யாண நாள் விழா, அந்த விழா இந்த விழான்னு இதைத்தான் கொண்டாடிட்டு இருக்கிறோம். கொண்டாடப்பட வேண்டியது சிவம். குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில், எங்கே கொண்டாடுறீங்களோ அங்கே தான் தெய்வம் இருக்கும். இதுதான் அடிப்படை. பாருங்க, இனி இந்த நூற்பாவை மூணு பிரிவாக பிரிச்சுக்கிட்டாரு ஆசிரியர். முதற்கூறு யாவையும் சூனியம் சத்தெதிர் ஆகலின். முதற்கூறு மேற்கோள் சொல்ற பாருங்க. ஈண்டு சத்தினிடத்து அசத்து பிரகாசியாது. சத்தினிடத்து அசத்து பிரகாசியாது. சத்தாகிய சிவத்தின் முன் அசத்தாகிய பாசம் விளங்கி தோன்றாது. நூற்பாவில் சூனியம் என்பதனையே இங்கு பிரகாசியாது என்றார். யாவையும் சூனியம்னு சொன்னார் இல்லைங்களா, அதான் இங்கே பிரகாசியாது. மரம், விலங்கு, குடம், ஆடை முதலியன இது இன்னது இது இன்னது என்று சுட்டி அறியப்பெறும் முறையில் வேறாக உள்ளன. எது? இது மரம், இது செடி, இது குடம் என்று நம்மை விட்டு அது வேறாக இருப்பதனால சுட்டி சுட்டி சொல்லிடுறோம். ஆனால் இறைவன் எப்படி இருக்காங்க? அசத்தாகிய பாசம் சத்தாகிய சிவத்தால் சுட்டி அறியுமாறு வேறாக நில்லாது, ஆதலால் விளங்கி தோன்றாது பிரகாசியாது எனப்பட்டது. ஆக இந்த அசத்தாகிய பாசம் சத்தாகிய சிவத்தால் சுட்டி அறியுமாறு வேறாக நில்லாது, எனவே அது அறிய முடியலனர். ஏன்? மெய்யினிடத்து பொய் அப்பிரகாசமாக நிற்றலான். மெய்யினிடத்து பொய் அப்பிரகாசமாய் நிற்றலான். பாருங்க, மெய்யறிவாகிய இயற்கை அறிவின் முன் பொய்யறிவாகிய செயற்கை அறிவு விளங்கி தோன்றாது. எப்படி இது மெய்யறிவு பொய்யறிவு, மெய்யுக்கு முன்னாடி பொய் விளங்கி தோன்றாது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு தோணுச்சுன்னு வச்சுங்களேன். இயற்கை வெளிச்சம் சூரியன், நாம் கண்டுபிடிச்சது மின்சார விளக்கு. அது 1000 வாட்ஸாக தான் இருக்கட்டுமே. 1000 வாட்ஸ் இந்த மின்சார விளக்கு சூரிய வெளிச்சத்துக்கு முன்னாடி ஒன்றும் இல்லை. ஏன்? இது செயற்கை விளக்கு, அது இயற்கை விளக்கு. எனவே அது மெய்யாகிய விளக்கு, இது பொய்யாகிய விளக்கு. பொய் மெய்யின் இடத்துல விளங்கி நிற்காது. இதான் சொல்லியிருக்கிறார். மெய்யறிவாகிய இயற்கை அறிவின் முன், மெய்யறிவு சிவத்துக்கு மட்டும்தானுங்க, மறந்துடக்கூடாது. நமக்கெல்லாம் கருவி வழியாக அறிவு அல்லது அருளால் வாங்கக்கூடிய அறிவு. நமக்கு அறிவு உண்டு, ஆனால் அந்த அறிவு தானாக அறிகிற அறிவு அல்ல, அறிவிக்க அறிகின்ற அறிவு. பிற துணை இல்லாமல் நம்மால் அறிய முடியாது. ஒன்று பாசம் துணையாக நிற்கணும், அல்லது பதி துணையாக நிற்கணும். ரெண்டில் ஏதாவது உதவி இருந்தால் தான் நம்மால் அறிய முடியும். ரெண்டும் வேண்டான்னு சொன்னால் நம்ம ஒன்றத்தையும் அறிய முடியாது.
அதான் சொல்றார், மெய்யறிவாக இயற்கை அறிவின் முன் பொய்யறிவாக செயற்கை அறிவு விளங்கி தோன்றாது. மெய், மெய் அறிவு, மெய் உணர்தல், அதாவது மாறாதது, நிலையானது ஆகும். பொய், பொய்யறிவு, அதாவது கருவிகளுடன் கூடிய செயற்கை அறிவு. நல்லா நினைவு வச்சுக்குங்க. நாம் அறிவதெல்லாம் கருவியோடு கூடி கூடி தான் அறிகிறோம். கண்ணால் அறிஞ்சோம், காதில் கேட்டோம், மூக்கில் நுகர்ந்தோம், வாயில் சுவைச்சோம், தொட்டறிந்தோம். இவையெல்லாம் பொய். ஏன்? இவையெல்லாம் பொய்யறிவு, நிலை மாற்றத்துக்கு உட்பட்டது. அதனால தான் கருவிகளுடன் கூடிய செயற்கை அறிவு மாறும் தன்மையுடையது. எனவே மெய்யறிவு மாறாதது, கருவியோடு கூடிய அறிவு. நீங்கள் பொய் அறிவுனா ஒன்றுமே இல்லாத நினச்சிடக்கூடாது. கருவியோடு கூடிய அறிவது பொய், திருவருளோடு கூடிய அறிவது மெய். இப்போ நாம் இதுவரைக்கும் எதெல்லாம் அறிஞ்சிருக்கிறோம்? பொய்யத்தான் அறிஞ்சிருக்கிறோம். ஏன்? நம்ம கருவி இல்லாமல் அறிஞ்சது இல்லையே நாம். அதான் மாணிக்கவாசகர் சொன்ன, பொய்யா என எல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. அழுகிறார், எஞ்ஞானம் இல்லாதேன் அப்படின்னு அர்த்தங்களா? எந்த ஞானமும் இல்லாதவன் நான்கிறார். எஞ்ஞானம் இல்லாதேன், ஒரு உண்மை சேர்த்தணும். எஞ்ஞானமும் இல்லாதேன். நீ யாரு? இன்பப் பெருமானே. நீ எதுக்கு வந்த? அஞ்ஞானம் தன்னை அகர்விக்கும் நல்லறிவே. எனக்காக ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்து உலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய். அப்படி அருள் என்ன பண்ண எனக்கு? இந்த நிலையில்லா உலகத்தை கூட்டத்தில் சேராதேன்னு சொல்லி அடியார் கூட்டத்தில் என்னை சேர்த்து நீல நீ. அதான் அனைத்து உலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில். தொழும்புனா அடியார் கூட்டம்ங்க. சிவபுராணத்தை நம்ம இன்னும் முழுசாக பொருள் தெரிஞ்சிருக்க மாட்டோம். தொழும்புன்னு சொன்னால் சிவனடியார் கூட்டத்துக்கு தொழும்புன்னு பேர். என்னை உலக கூட்டத்திலிருந்து போக்குவாய் புகுவிப்பாய். எங்க? நின் தொழும்பில். அடியார் கூட்டத்தில் புகுவித்த பெருமானே. ஏன் எந்த ஞானமும் இல்லாத என்ன போய் ஞானம் உடைய கூட்டத்தில் சேர்த்திட்டியே சாமின்னு கேட்குறார் அவர். ஏன் அவர் அழுதாருன்னு தெரியுதாப்ப? ஞானம் உடைய கூட்டத்தில் ஞானமே இல்லாத என்ன கொண்டு சேர்த்திட்டியே சாமின்னார். அதான் கூரா மிலைக்கு குருட்டா மிளைத்து ஆங்கு உன் அருள் இணை அன்புக்கு. அது என்ன ஊரா மிலை குருட்டா?
ஊர் பசுக்களோடு கண்ணு தெரியாத பசுவை சேர்த்தி விட்டீங்கன்னா அதுவும் மேய்ச்சலுக்கு போய் மேய்ஞ்சிட்டு வந்து பட்டிக்கு வந்து சேர்ந்துடும். எப்படி இந்த குருட்டு பசு நல்லா இருக்க பசுவோட உரசி உரசியே மேய்ச்சலுக்கு போயிடுமா. மேய்ச்சலை முடிச்சுக்கிட்டு அந்த பசு கூட சேர்ந்து திரும்பி வந்துடுமா, கண்ணு தெரியாத பசு. அந்த மாதிரி அடியார் கூட்டமாகிய அருட்கண் பெற்றிருக்கிற தொண்டர் கூட்டத்தில் குருட்டு பசு போல் நான் இருக்கிறேன் சாமி, என்னையும் கூட இந்த கூட்டத்தில் விட்டு என்னையும் இப்படி அடியவனாக்கி வச்சிருக்கிறேன்னு அழுகிறார் அவர். இதெல்லாம் நீங்கள் படிக்கும்போது உங்கள் நெஞ்சை தொடணுமே. நம்ம என்றைக்கு இதெல்லாம் படிக்கும்போது நம்ம நெஞ்சை தொற்றுக்குது. ஊரா மிளைக்கு ஆங் குருட்டா மிளைத்து ஆங்கு உன் அருளினை அன்புக்கு தெரியலையே. நீத்தல் விண்ணப்பம் போட்டு பிசைஞ்சு எடுத்துருங்க, மறந்துடாதீங்க. நீத்தல் விண்ணப்பம் சும்மா சாதாரண பாட்டு இல்லை, போட்டு அப்படியே போட்டு அப்படி பிசைஞ்சு எடுத்துரும். பொருள் தெரிஞ்சுதுன்னா இந்த ராகத்தெல்லாம் தூக்கி ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு படிக்கணும். ராகத்தில் படிச்சிங்கன்னா அனுபவிக்க முடியாது. ராகத்தை இசையெல்லாம் தூக்கி ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சு போட்டு வரியை நமக்கு தெரிஞ்ச மாதிரி படிக்கணும். அப்படியே படிச்சிங்கன்னா அது எங்கேயோ ஒரு பக்கம் போட்டு நெஞ்சை போட்டு பிசைஞ்சு எடுத்துடும். அப்பா என்னை அஞ்சல் என்பவர் இன்றி நின்று எய்த்து ஒழிந்தேன், மின்னையொப்பாய் விட்டுடுதி கண்டாய் உவமைக்கின் மெய்யே அன்னையொப்பாய் எனக்கு அத்தனொப்பாய் என் அரும்பொருளே அப்படின்னு சொன்னால் எங்கள் அப்பா நீ, எங்கள் அம்மா நீ அப்படின்னு உங்கள் நெஞ்சு சொல்லணுமே. சொல்லுச்சுன்னா கல்ல தண்ணி வந்துருமே. நாம் அப்படியே என்னை அப்பா அந்த என்பவர் இன்றி நெய்த்து எய்த்தலைந்தேன் மின்னை ஒப்பாய் விட்டுடுதி கண்ட, இப்படியே இசையில் ஓடிக்கிட்டே இருந்து வச்சுங்களேன், பாட்டை என்னைக்கு ரசிக்க போகிறோம்? நான் ஏங்க சார் நீங்கள் ஒரு 6 மணிக்கு முற்றோல் முடிச்சுட்டு வரணும் வீட்டு சொல்லிட்டு வந்திருக்கிறேன், சீக்கிரம் படிச்சுட்டு ஓடணும்ல நான். அது எல்லா நாளும் அப்படியே தான் படிக்க வேண்டும். என்ன பண்ண, நமக்கு அவ்வளவு வல் வினை சூழ்ந்திருப்பதுனால அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கிறோம். என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த இசையெல்லாம் ஒதுக்கி வச்சு போட்டு அப்படியே பொதுவாக படிக்கணும். தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்றனன், எல்லா உயிரோடும் இருக்கிறானா. என்னில் பல் அது சொல்லும்போது உங்களுக்கு ஏதாவது விளங்குதான்னு பார்க்கணும். ஏதாவது புரியுது, ஆமாங்க ஏதோ கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி இருக்குது. அப்படி புரிஞ்சிங்கன்னா தானுங்க அழுக வரும். இசை பாடக்கூடாது என்பதல்ல, இசையில் மற்றவரை இசைவிக்கலாம். ஆனால் பொருள் விளங்குவதற்கு சொல்ல பிரித்து பிரித்து பார்க்கணும். அதில் என்னதான் இருக்குது, என்னதான் சொல்லியிருக்கிறார். நின் தொழும்பில் புகுவிப்பாய்.
அடியார் கூட்டத்தில் என்னை புகுவிக்க வேண்டும் பெருமானே. அதைத்தான் பின்னாடி உடையால் உண்ட நடுவிருக்கும் உடையால் நடுவுள் நீ இருத்தி அடியே நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய். பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்று. அவருடைய அந்த பெசஞ்சு எடுத்துரும் அதனால தான் திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார். அது என்னைக்காவது நம்ம அந்த வரியை சொல்லி பார்த்து உருகி இருக்குமா முதல்ல? இல்லையே. எப்போ உருகும்? படிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் உருக முடியும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு திருவாசகத்தை படித்தாலும் உருக முடியாதுங்க. படிக்கணும், நாள்தோறும் படிக்கணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கி ஒரு பதிகம் படிப்பேன், நாளைக்கு ஒரு பதிகம், அப்படி படி 50 நாளைக்கு 50 பதிகம் படிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு பதிகம் படிங்க, திருப்பி 51 முடிச்சுன்னு திருப்பி ஒன்றாவது பதிகத்துக்கு வாங்க. நேரம் ஒதுக்க முடியலையா ஒரு நாளைக்கு ஒரு பதிகம் படிங்க. இல்லை சார் ரொம்ப பெருசாக இருக்குது, 100 பாட்டு படிக்க முடியாதே, அது 10 நாளைக்கு பிரிச்சுக்குங்க, 10 10 பாட்டாக பிரிங்க. நாள்தோறும் படிங்க. திருமுறையை படிக்க படிக்கத்தான் உணர முடியும். திருமுறையை படிக்காமல் திருமுறையை உணரும் அகராதி வச்சு உணர்வதெல்லாம் சும்மா பேருக்கு. அகராதி கடந்த பொருள் அது. அதை ஓத ஓத தான் உணர முடியும். யாரெல்லாம் ஓதுகிறீர்களோ அவங்களுக்கு ஓதுவானா தான் உணர முடியும், இல்லைன்னா உணர முடியாது. பார்த்துக்கொள்ளுங்க. சரி, இங்கே வந்துடுவோம், நம்ம சப்ஜெக்ட் விட்டு வெளியே போகிறோம். எனவே அதை சொன்னார் சத்தாகிய வகையில். இது கடைசி பற்றியாக தான் படித்தேன், அதை மீண்டும் படிக்கிறேன். சிவ சத்தாகிய இறைவன் முன்னிலையில் அசத்தாகிய நிலையில்லாத பொருள் அனைத்தும் பாழ் ஆதலால் சத்தாகிய சிவம் அசத்தாகிய பாசத்தை அறிதல் செய்யாது, பாசம் அறிவில்லாது ஆதலால் நிலையான சிவத்தை அறியாது. எனவே இவ்வாறு சிவமும் அசத்தும் ஒன்றை ஒன்று அறியாது என்பதனால் இவ்விரண்டையும் அறியும் அறிவுடைய பொருள் ஒன்று வேண்டும் என்பது புலனாகிறது, உண்மையாகிறது. பதி பாசம் என்ற இரண்டும் போக எஞ்சியது பசுவாகி உயிரே ஆகும். எஞ்சிய முறையில் பாரிசேட அளவையில் உயிரே அவ்விரண்டையும் அறியும் என்பதாயிற்று. நிலையுடைய பொருளாகிய சத்தையும் நிலையில்லா பொருளாகிய அசத்தையும் அறியும் உரிமை, அந்த உரிக்கு தான் இவ்வளோ தூரம் பேசணும். உரிமை உயிருக்கு இருத்தல் உயிரை சதசத்து என்று கூறுவது சித்தாந்த மரபாகும். இதுவும் சொல்லி முடிச்சிட்டார். இனி ஒவ்வொரு கூறாக பிரிக்கிறோம். ஈண்டு சத்தினிடத்து அசத்து பிரகாசியாது, மெய்யினிடத்து பொய் அப்பிரகாசமாக நிற்றலாம். இந்த ரெண்டுக்கும் சேர்த்தி எடுத்துக்காட்டு சொல்றார். பாட்டு பார்த்துக்கொள்ளுங்க, 111வது பக்கம் பாருங்கள்.
அந்நியம் இலாமை அறர்க்கு ஒன்று உணர்வு இன்றாம். அந்நியம் இலான் அசத்தை காண்குவனேல் அந்நியனாகக் காணான். அவன் முன் கதிர்முன் இருள் போல் மானா அசத்து இன்மை மற்று. இருட்டு என்பது சூரியன் வரும்போது எப்படி இல்லாமல் போயிடுமோ அது மாதிரி சிவம் விளங்கி தோன்றும்போது இந்த பாசம் என்கிற பொருள்கள் விளங்கி தோன்றாது. இதுதான் உதாரணம். சூரியன் வரும்பொழுது இருட்டு நிற்காது. அது மாதிரி இறைவன் முன்னே தோன்றினால் அவன் முன் பாசம் என்கிற பொருள்கள் விளங்கி தோன்றாது. இருக்கும், ஆனால் விளங்கி தோன்றாது. இதுதான் கருத்து. பாருங்க. அந்நியம் இலாமை பசு பாசங்கள் ஆகியவை வேற்றுமையின்றி அடங்கி நிற்றலால் அரர்க்கு உணர்வு ஒன்றும் இன்றாம். முதல்வனுக்கு வேறாக சுட்டி அறியக்கூடிய பொருள் ஒன்றும் இல்லை. அந்நியம் இல்லான் பசு பாசங்களுடன் வேற்றுமை இல்லாத முதல்வன் அசத்தை காண்குவனேல் அசத்து பொருளாகிய பொருள்களை காண்பானாயின் அந்நியமாக காணான். ஏன்? அறிந்தாங்கு அறிவனே அல்லாமல் நம்மை போல் வேறாக அறியா சுட்டி அறியான். ஏன்? இறைவன் அந்தந்த பொருளிலேயே கலந்து இருப்பவன். எனவே நம்ம ஒரு பொருளை காணணும், நாம் வேறு அந்த பொருள் வேறு, வேறா நின்று காணுகிறோம். அப்படி இறைவன் காண வேண்டிய தேவனுக்கு இல்லை. ஏன்? அந்தந்த பொருள் அதுவே ஆக கலந்து இருக்கிற தன்மையுடைய. எனவே அந்நியனாக காணான் அடுத்து சொன்னார். எனவே அது எது போலன்னு கேட்டால் கதிர் முன் இருள் போல், சூரியன் முன் இருள் விளங்கி நில்லாமல் அடங்கியிருத்தல் போல மானா அசத்து நன்மை இல்லாத உலகப் பொருள்கள் அவன் முன் இன்மை, முதல்வன் முன்னிலையில் விளங்கி நில்லாமல் அடங்கி நிற்கும். மானா அசத்து அப்படின்னா மானாத அசத்து, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். மானாத அப்படின்னா வியாபக உணர்வுக்கு புலனாகாத என்று பொருள்.